போலி ஆவணங்களை தேர்தல் ஆணையத்தில் அன்புமணி ராமதாஸ் சமர்ப்பித்துள்ளதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் அம்பேத்கரின் அறுபத்தொன்பதாவது நினைவு நாளை ஒட்டி அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
பிற சமூகத்து மக்கள், ஓபிசி என்று அந்த மக்கள் கல்வியில் வேலையில் சேர்ந்திருக்க முடியாது. அவர்கள் ஆடு மாடு மேய்த்து கொண்டு தான் இருக்க இருந்திருக்க வேண்டும். அந்த வகையில் இன்றைக்கு உலக பேரறிஞராக அண்ணல் அம்பேத்கர் திகழ்கிறார். அவர் விட்டு சென்ற கொள்கையை நாம் தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
ஐயா, நம்ம நீதிமன்றத்தை அடுத்து எப்போ நாட இருக்கோம் ஐயா? சிவில் நீதிமன்றத்தை நாட சொல்லி டெல்லி உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. நம்ம அடுத்து எப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கு ஐயா?
நம்ம கட்சி ரீதியான சட்ட ரீதியான வழக்கு உரிமை நீதிமன்றத்தில் எப்போ வழக்கு தொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க ஐயா.
அது நாளைக்கு தெரியும்.
நாளைக்கு.